ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ மொத்தமாக ஒரு ஏழு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. பர்மனன்ட் government job தான். சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து சேலரி வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ வயது வரம்புனா குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெல்த் மார்ச்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா, கீழேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த விண்ணப்பம் படிவத்தை வந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்யலை இங்கே கிளிக் பண்ண சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கான ஸ்டாம்ப் ஓட்டின கவர், எம்டி கவர் இருக்குது பார்த்தீங்களா. அந்த கவரில் வந்து உங்களோட அட்ரஸை வந்து எழுதி ஸோ இருபத்தஞ்சி ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி அந்த கவரை வச்சு நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. Application form, self attest documents plus இந்த போஸ்டல் கவர், இது எல்லாத்தையும் நீங்கள் இணைச்சு நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ நேரில் இல்லைனா நீங்கள் வந்து தபால் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா அந்த அஞ்சல் உரை இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் அனுப்பக்கூடிய உரையில் வந்து ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா இதில் கொடுத்துருக்கிற மாதிரி பணியிடத்தோட வரிசை எண்ணு, அதுக்கப்புறம் அந்த எந்த பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்கிறத வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையுமே வந்து இதில் வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து டுவெல்த்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து வயது வரம்புனா குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், இறை நம்பிக்கை நீங்கள் உடையவராக வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நேரடி நியமனம் தான் வந்து பண்ண போகிறாங்க. நேர் நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்கும். மற்றபடி உங்களுக்கு எக்ஸாமோ ஃபீஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு இதில் மொத்தமாக வந்து ஏழு விதமான டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அதாவது பாருங்கள், கால்நடை ப பராமரிப்பு கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தோராயிரத்து ஐநூறுரூபா சேலரி இருக்கும். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அதே மாதிரி வந்து ஸ்வைப்பர் கேட்டகரிக்குமே வந்து உங்களுக்கு பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தோராயிரத்து ஐநூறுரூபா இருக்கும். இதுக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அதே மாதிரி துப்புரவு பணியாளர், ஸோ கருணை இல்லம் காப்பாளர் இந்த கேட்டகரி, காவலர் கேட்டகரி, இது எல்லாத்துக்குமே வந்து ஸோ தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பிளம்மர் கேட்டகரிக்கு வந்து பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து சேலரி இருக்கும். இதுக்கு வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தொழில்துறை பயிற்சி நிறுவனத்துக்கான ஐடிஐ நிறுவனத்துக்கான சான்று வந்து நீங்கள் பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் புலவர் கேட்டகரிக்குமே பதினெட்டாயிரத்து ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வந்து சேலரியாக வந்து வரும். இதுக்குமே வந்து பார்த்தோன்னா ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தில் தமிழ் பாடத்தில் வந்து பிஎட் வந்து நீங்கள் பிஏ இந்த மாதிரி முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எம்ஏ எம்எட் இந்த மாதிரி முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து டுவெல்த்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.